மீஷோவில் சில கண்டெய்னர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். நான் வந்து அதிகமாக கிளாஸ் கண்டெய்னர்ஸும் ஸ்டீல் கண்டெய்னர்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நான் அது அதுவே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சு யூஸ் பண்ணது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி ஓகே, இதுவும் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இது வந்து அக்ரிலிக் கண்டெய்னர். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் நல்லாவும் இருக்கும். ஸோ இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். எப்போ நம்ம புதுசாக கண்டெய்னர் வாங்கினாலும் அது பார்க்குறதுக்கு க்ளீனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஷைனிங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் நம்ம வந்து கண்டிப்பாக அதை வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா அது வந்து மெஷினில் மேக் பண்ணி வருது. அதில் வந்து எப்படியும் அந்த கெமிக்கலோட டச்சு கொஞ்சமாவது இருக்கும். அதனால் வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நார்மலாக டிஷ்வாஷிங் ஜெல்லு வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன் எல்லா கண்டெய்னர்ஸையும். அதை காய வச்சதுக்கப்புறமா அதில் நான் ஸ்டோர் பண்ணுவேன். சிறுதானிய தோசைக்கெலாம் வந்து அரைச்சி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு அரைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு அரிசி, வரகு, திணை, சாமை இந்த மூணு எடுத்திருக்கேன். இது பார்க்குறதுக்கு ஒரே பேட்டர்னாக தான் இருக்கும், ஆனால் கலர் கொஞ்சம் டிஃபர் ஆகும். நான் வந்து இந்த குட்டி உலக்கில் நான் அளந்து எடுத்துக்கிறேன். ஒரு டம் டம்ளரோ இல்லை மெஷரிங் கப்போ அதில் எடுத்துக்கலாம் நீங்கள். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு வரகு, ஒரு டம்ளர் அளவுக்கு திணை, அப்புறம் ஃபைனலாக ஒரு டம்ளர் அளவுக்கு சாமை அரிசியும் எடுத்துக்கிறேன். நான் நார்மலாக இட்லிக்கு போடும்போது வந்து எப்படின்னா நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து போடுவேன். அதே ரேஷியோ தான். சிறுதானியமும் ரைஸும் சேர்த்து அதில் நாலு டம்ளர் வருது. அதுக்கு ஒரு டம்ளர் வந்து நான் உளுந்து வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன், கம்மியான குவான்டிட்டின்றதுனால. மிக்சியில் அரைக்கும்போது நமக்கு இட்லிக்கெலாம் நல்லா வராது, ஆனால் தோசை வந்து ரொம்பவே நல்லா வரும், சாஃப்டாக வரும். இது வந்து நம்ம அதிகமான குவான்டிட்டியில் அரைச்சி வச்சோன்னா புளிச்சிரும். அதனால் நமக்கு ஒரு டூ டேஸ்க்கு மேலே அதை நம்ம எடுத்துக்க முடியாது. அதனால் கம்மியாகவே அரைச்சி யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இந்த மாதிரி சிறுதானியம் இதெல்லாம் அரிசியோ சிறுதானியமோ கழுவும் போது இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கீழே விழாமல் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இது ஒரு சின்ன டிப்பு. இது வந்து சிறுதானியன்றதுனால ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவி எடுத்துடணும். அப்போ தான் அந்த தூசி வந்து போகும். இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியவே நான் வந்து அரைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்குவேன். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஊற வச்சாச்சு. இது செவன் டு எயிட் ஹவர்ஸ் நல்லா ஊறணும். நான் வந்து காஃபி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் தான் குடிப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக குடித்ததுனால இன்றைக்கி லஞ்சும் லேட் ஆயிடுச்சு. சிம்பிளான லஞ்ச் மெனு: பொன்னாங்கண்ணி கீரை பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், பருப்பு குழம்பு.
இப்போ நைட் வந்து நைன் தேர்ட்டி ஆச்சு. செவன் ஹவர்ஸ் வந்து இந்த மா நான் ஊற வச்ச அந்த சிறுதானியங்கள்லாம் நல்லா ஊறிடுச்சு. Seven hours seven to eight hours கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நான் இதை மிக்சியிலே நல்லா ஒரு ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வெந்தயம் தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து வெந்தயம் சேர்த்தா கொஞ்சம் மறுநாள் வச்சுருந்தாலுமே கொஞ்சம் புளிக்கிற மாதிரி ஆயிருதுன்றதுனால நான் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வெந்தயம் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்து நல்லா பொங்கி இருந்தது. ஓவர் நைட் விட்டுட்டோம் அப்படின்னாலே நல்லா பொங்கி வந்துடும். இப்போ வந்து இது மார்னிங் தோசை ஊற்றுறதுக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது. நான் நைட்டே உப்புமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பசங்களுக்கும் தோசை ஊற்றி கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. இப்போ இந்த தோசையை வந்து நல்லா நைஸாக ஊற்றி எடுத்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு தோசை, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. கலரும் பார்த்தோன்னா நம்ம நார்மல் தோசையை விட கொஞ்சம் லைட் எல்லோயிஷாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தக்காளி சட்னி கூட சர்வ் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி கூட தான் சர்வ் பண்ணுறேன். எள்ளு பொடி இதெல்லாம் வந்து இந்த சிறுதானிய தோசைக்கு வந்து ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும்.